السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. ربي زدني علما. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله هو الرزاق ذو القوة المتين. صدق الله العلي العظيم. புகழ் அனைத்தும் வல்ல ரஹ்மானாகிய அல்லாஹ் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவருடைய வாழ்க்கையை தங்களுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்புக்கும் உரித்தான அல்லாஹ் நல்லடியார்களே, குறிப்பாக பட்டம் வாங்கி செல்ல இருக்கின்ற மௌலவிகளே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தன்னுடைய திருமறையை சொல்லுகிறான், இன்னல்லாஹ ஹுவ ரஸ்ஸாகு துல் குவத்தில் மதீன். அல்லாஹ் தான் ரிஸ்கை தருகிறான். துல் குவத்தில் மதீன், அசைக்க முடியாத ஒருவன் பெரிய பலசாலி. அல்லாஹ்வுடைய ரிஸ்கை குறைந்து போய்விடார். அல்லாஹ் தான் ரிஸ்கை கொடுக்கிறான், அல்லாஹ்வால் தான் கொடுக்க முடியும். அன்பு சகோதரர்களே, பட்டம் வாங்கி போகக்கூடிய நாம இளம் மௌலவிகள் சிலர்கள் கேட்கிறார்கள், ஓதி முடிச்சுட்டு என்ன செய்வது, என்ன செய்ய போறேன்னு தெரியல, எப்படி சம்பாதிக்க போறேன்னு தெரியல, கவலை.
அந்த மனதிலே பட்டம் வாங்கு வாங்குவதற்கு முன்பாகவே அந்த கவலை வந்துவிடும். எனக்கு முன்னால் பேசிய அன்பு சகோதரர் மௌலவி அப்துல் ரஹ்மான் சொன்னார்கள், உலகம் ஒரு பெரியது சொன்னார். இல்லை இல்லை, அல்லாஹ்வை பொறுத்தவரையில் இந்த உலகம் கொசுவுடைய ரெக்கையை விட அற்பமானது, ஆகிரத்து தான் பெரியது. இந்த உலகத்திலே நாம் சரியாக நடந்துவிட்டால் இந்த உலகம் பூஜையாக போய்விடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த உலகம் கொசுவுடைய இறக்கையை விட அற்பமானது அல்லாஹ்விடத்திலே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே உலகம் என்பது இருக்கிறதே அது பெரிய விஷயம் அல்ல, ஆகிரத்தை நினைத்து விட்டார். ஆகிரத்தை நினைக்கவில்லை, ஆலிமாக இருக்கின்ற நம்முடைய கல்விலே அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லை. இந்த உலகம் பெரிதென்ன, வாழ்க்கையை இந்த உலகம் எப்படி காவிர்கள் இந்த உலகம்தான் வாழ்வு என்று நினைத்தார்களோ அதுபோல நம்முடைய நிலையை கொண்டு போய் விட்டுவிடும். முதலிலே நம்முடைய கல்விலே ஆழமாக பதிய வைக்க வேண்டும். உணவை தருபவன், ரிசுக்கை தருபவன், நம்முடைய பொருளாதாரத்தை தருபவன் அல்லாஹ் தான். இந்த சிந்தனையோடு வெளியே செல்லுங்கள். அல்லாஹ் எனக்கு இருக்கிறான், லா தஹசன் இன்னல்லாஹ் மானா என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனே முழுமை வராத நேரத்திலே தொழுகை என்றால் என்ன, ஜகாத் என்றால் என்ன, எதுவுமே எதுவுமே கடமையாக்கப்படாத அந்த நேரத்திலே ஹஸ்ரத் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழருக்கு சொன்னதை, லா தஹசன் இன்னல்லாஹ் மானா, கவலைப்படாதே, நாம் இன்னும் சேவை செய்ய ஆரம்பிக்கவில்லை, கவலைப்படக்கூடாது, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று சொன்ன அந்த வார்த்தையை அல்லாஹ் ஒரு கட்டத்திலே ஒரு யுத்தத்திலே சொல்லி காட்டுகிறான். அன்றே என் நபிக்கு நான் உதவி செய்தவன், தீனே முழுமை வராத அந்த கட்டத்திலே எனது நபிக்கு நான் உதவி செய்தவன், தீன் வளர ஆரம்பித்த இந்த நேரத்திலே என் நபிக்கு நான் உதவி செய்யாமல் போய்விடுவேனா என்று அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அந்த ஆயத்தை சொல்லி காட்டுகிறார். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த உலகத்திலே நமக்கு பொருளாதாரம் அவசியம்தான். பணம் இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது. எந்த விஷயமா இருந்தாலும் பணபலம் அது ஒரு பெரிய விஷயம்தான். சொல்லுவார்கள், பணம் என்றால் குணமும் கூட வாய் பிறக்கும் என்பார். காசை கொடுத்துட்டா எதையும் செய்யலாம். இந்த உலகத்தை பொறுத்தவரையும் பணம் தான். ஒரு எந்த ஒரு காரியத்தை ஒரு நிறைவேற்றுறாலும் பணத்தை தட்டினோம்னா ஈஸியாக கிடைச்சிடும். ஒரு வந்து பேரூராட்சியா இருந்தாலும் சரி, ஒரு ரேஷனாக இருந்தால் ரேஷன் கடையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஒரு காரியமா இருந்தாலும் சரி, கார்பரேஷன் என்ன வேலைகள், பணத்தை கொடுத்தா வேலை. இன்னைக்கு ட்ரெயின்ல ஒரு தடவை ட்ரெயின்ல வரும்போது எனக்கு வெயிட்டிங் லிஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி, இடமே கிடையாது. பார்த்தா ஒரு பெரும் கூட்டம் நிற்குது ஜிடிஆரை சுத்தி. டிடிஆருக்கு முன்னால் அவர் மறிச்சேன் டிடிஆர், சார் நான் சிதம்பரம் தான், எனக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்ட டிடிஆர் தொப்பி போட்டதை பார்த்து என்ன நினைச்சாலும் தெரியல, பாயிட்ட வரவு கலந்துக்கலாம்னு நினைச்சாலும் என்னமோ தெரியாது. அந்த டிடிஆர் அப்படியே நின்றாரு. எல்லாரும் போங்க, அதெல்லாம் இடம் இல்லை, போங்க அங்கிட்டு போங்க அப்படின்னு விரட்டினவரு இருவரும் பின்னால என்னுடைய பேச்ச காதுல வாங்கினது மாதிரி வாங்காத மாதிரி நான் வந்து பின்னால போனேன், நானும் பின்னாலே போனேன். பார்த்துட்டு ஒரு பெண்மணி ஒரு குடும்பத்தோட வர்றாங்க, நல்லா தூங்கிட்டு வருது அந்த அம்மா. எங்க இருந்து? திருச்செந்தூர்ல இருந்து தூங்கிட்டு வருது. அங்கேயும் மணி பன்னிரெண்டே முக்கால தாண்டி போயிட்டு இருக்கு, ட்ரெயின்ல போயிட்டு இருக்குது. அந்த நேரத்துல அந்த சாட்டை பார்த்துட்டு நல்லா தூங்கிட்டு இருந்த பொம்பளைய எந்திரிமா டிக்கெட்டை கொடுமா அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா பேச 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 முழிக்குது. டிக்கெட் இல்லாம என்ன மணி இல்ல, அவங்க இருக்கா இவங்க இருக்காங்க, உனக்கு இந்த பெருத்தே கிடையாது, நீ எப்படி இந்த பெருத்துல வந்து படுத்த, எந்திரி முதல்ல ஆள் வந்துருச்சுன்னு சொல்லி என்னைய கொண்டு போய் அந்த அம்மாவை கிளப்பி விட்டுட்டு என்னைய கொண்டு போய் படுக்க வச்சு. இப்ப நான் நினைச்சேன், என்னடா அது கொண்டு போயிட்டு படுக்க வச்சுட்டாரு, ஆள் பெருத்து உள்ளவர் வந்திருக்கிறாரு, ரிசர்வ் பண்ணி வந்திருக்கிறாரு, நீ நம்ம அவர் பேர் பெருத்துல படுத்திருக்கன்னு சொல்லி அந்த அம்மாவை கிளப்பி விட்டுட்டு என்னைய படுக்க போட்டார். அந்த நான் கூட நினைச்சேன், சரி காசு கொடுக்கணுமே, நமக்கு தெரியுமே டிடிஆர் பொதுவாக வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தா டிடிஆர் சீட்டு கொடுக்குறாருன்னா காசு கொடுக்கணும். காசு கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க அவ்வளவுதான், சீட்டே கிடைக்காது, இறக்கி விட்டுருவோம், இன்னொரு ஆளை மாட்டி விட்டுருவோம். அப்போ என்னடா செய்யறதுன்னு பார்த்தேன், சரி எப்படியாவது கேட்பாரு, கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்னு பார்த்தேன், கொடுக்க ஆளே வரல, போயிட்டார். சரி நூறுரூவா லாபம்னு நினைச்சேன் நினைச்சு நூறுரூவா லாபம், அக்கல்ல எடுத்தாலும் நூறுரூவா போயிருக்கும், இப்ப சாதா டிக்கெட்டு நூறுரூவா நமக்கு லாபம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நல்லா தூங்கிட்டு இருந்தேன். ஒன்றரை மணிக்கு வந்து எழுப்புனான் டிடிஆர், பாய் எதிரி பாய் அட்டப்பாயிட்டுல வந்து நான் ஒன்றரை மணிக்கு நல்லா அசந்துட்டேன். ஒன்றரை மணிக்கு எழுப்பி டிக்கெட்டை கொடுங்கன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் பாய் கவனிங்க அப்படின்னா நூறுரூவா எடுத்து கொடுத்தேன். அப்படியே பார்த்துட்டு சரி பரவாயில்ல பாருங்க பாய் அப்படின்னு போயிட்டான். எத்தனை பேர் காத்திருக்கிறாங்க, எத்தனையோ நபர்கள் காத்து டிடிஆர்ட்ட கெஞ்சுறாங்க. ஆனா யாருக்கும் கொடுக்கல இருந்தாலும் ஒரு நூறு ரூபா கிடைக்கும் தெரிஞ்ச உடனே நமக்கு சீட்டு பந்தாவா கிடைக்கும். அதுவும் லோயர் பெர்த், லோயர் பெர்த்னா கீழே நீட்டா நிம்மதியா தூங்குற மாதிரி ஒரு நிலை. அப்ப இந்த பணம் இருக்கிறதே, பொருளாதார வசதி என்பது இந்த உலகத்தை பொறுத்தவரைக்கும் தேவைப்படுகிறது. ஏன்னு சொன்னா அல்லாஹ் அலைஹி வஸல்லம் இந்த தீனை வளர்ப்பதற்கு வளர்ப்பதற்கு ஜிஹாது செய்யும் போதும் கூட சஹாபாக்கள் அந்த பொருளாதாரம் தான் கேட்டாங்க. அல்லாஹ் சொல்லுவான், மூமின்களே, நீங்கள் ஜிஹாத் செய்யுங்கள் உங்களை கொண்டும் பொருளாதாரத்தை கொண்டும். வஜாஹிது பி அம்வாலிக்கும் அன்ஃபுசிக்கும். முதல்ல சொல்றது பொருளாதாரத்தை தான் அல்லாஹ் சொல்றான், அப்புறம்தான் உயிர். முதல்ல பொருளாதாரம். இந்த பொருளாதாரம் இல்லாமல் இந்த உலகத்திலே வாழுவது என்பது முடியாது. ஆனால் ஒரு ஆலிமாக இருக்கின்ற நாம் இந்த பொருளாதாரத்தை எப்படி ஈட்டுவதுதான் முக்கிய பிரச்சனை. ஆலிம் அல்லாதவர்கள் எப்படியுமே ஈட்டலாம். ஆலிமா இல்ல, மார்க்கத்தை தெரியல, வட்டிக்கு வைக்கிறது, வட்டிக்கு வாங்குறது, நகை அடமானம் வைக்கிறது. இன்னைக்கு எத்தனையோ ஆலிம்கள் கூட நகைகளை அடமானம் வைக்கிறார்கள், வட்டிக்கு வைக்கிறார்கள், வட்டிக்கு வாங்குறாங்க. கேட்டா என்ன செய்யறது, வேற வழி இல்ல. கேட்டா ஒரு ஆலிமா மார்க்கத்தை தெரிஞ்சவர்களும் கூட இது போல செய்யும் பொழுது வேதனையாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் அடியாரே, பொருளாதாரம் தேவை, அது தவறுதலாக போய்விடக்கூடாது. ஆலிமா இருக்கிற நாம், வெளியிலே போக இருக்கிறோம் நாம், இந்த தீனை எடுத்து சொல்லும் பொழுது பொருளாதாரம் தேவை. ஆனால் அந்த பொருளாதாரத்தை தீனை சொல்லும் பொழுது பொருளாதாரம் தேவை. அந்த பொருளாதாரத்தை சம்பாதிப்பது ஹலாலாக இருக்க வேண்டும். பிறருடைய மனத்தை புண்படுத்தி சம்பாதிக்கக்கூடாது. பிறருடைய ஹக்கிலே கை வைத்து சம்பாதிக்க கூடாது. பிறருடைய சொத்தை அபகரித்து நாம சம்பாதிக்க கூடாது. மார்க்கம் எதை சொல்லி இருக்கிறதோ அந்த முறையில பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும். நம்முடைய தீனை சொல்வதற்கு உறுதுணையாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஹைபர் யுத்தம் எல்லோருக்குமே தெரியும், எவ்வளவு பெரிய கஷ்டமான யுத்தம் என்பது. சஹாபாக்கள் எல்லாம் உணவு கூட இல்லாம கஷ்டப்பட்டு பல நாள் பட்டினி. ஏ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட பட்டினியாக இருந்தார். சஹாபாக்கள் காரணம் சொன்னார்கள், என்னுடைய வயிறுகளிலே கற்களை வைத்திருக்கிறோம் என்று. சல்லல்லாஹு சொன்னாங்க, என்னுடைய வயிற்றிலையும் கல் இருக்கின்றார். ரசூலுல்லாஹ் குழியில இறக்கும் பொழுது ரெண்டு கல்லை இருக்குன்னு சொல்லி ஹதீஸ் படிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி கஷ்டமான ஒரு சூழ்நிலையில ஹஜ்ரத் ஆசிம் இப்னு ஜாபர் அவர்கள் ரோட்ல போய் கொண்டிருக்கிறாங்க. பசி, பசியின் கொடுமை, எதுவுமே இல்லை, சாப்பிடுவதற்கு உணவு, சரியான உணவுகள் இல்லை. இந்த நேரத்துல ரோட்ல ஒரு பாதையில ஒரு பொட்டணம் கிடக்குது. பாதையில என்ன கிடக்குது? ஒரு பொட்டணம் கிடக்குது. உடனே ஆசிம் அவர்கள் அந்த பொட்டணத்தை எடுத்து எடுக்கிறாங்க, திறந்து பார்க்கிறாங்க. ஆட்டினுடைய கொழுப்புகள் வைக்கப்பட்ட அந்த பொட்டணம். நம்மளோட பசியா இருக்கும்போது ரோட்ல ஏதாவது கடந்தா நாம சாப்பிடுவோமோ சாப்பிடணும், எவ்வளவு சந்தோஷப்படுவோம். நல்ல ஒரு இது கிடைச்சிச்சு, உணவு கிடைச்சிச்சு. பொதுவா ஓசியில கிடைச்சாலே சில கஞ்சர்கள் நல்லா அடிப்பாங்க. பணம் வச்சிருப்பான், ஓசியில கிடைக்கட்டும் உட்கார்ந்து முழுசா இறக்குவாங்க. ஆனா பசியா இருக்கும் பொழுது மனிதனுடைய ஆசை எவ்வளவு அந்த உணவின் பக்கம் தேவையா இருக்கும். அப்போ ஆசிம் அவர்கள் பார்க்கிறார்கள், அந்த பொட்டணத்தை பார்த்துட்டு நமக்கு நல்ல ஒரு உணவு கிடைச்சிருக்குது, நம்ம சாப்பிட வேண்டியது யாருக்கும் கொடுக்காம சாப்பிடணும். அது கொழுப்பு தான், அது ஒன்றும் பெரிய உணவு அல்ல, ரொட்டி துண்டு அல்ல, வேற ஆட்டுடைய இறைச்சி அல்ல, சாதாரண கொழுப்பு. இந்த கொழுப்பை அவர்கள் சாப்பிட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். நினைக்கும் பொழுது பின்னாளிலே யாரோ நிற்பதை போல் தெரிகிறது. திரும்பி பார்க்கிறார்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் முகத்தை பார்க்கிறார்கள் ஆசிம் அவர்கள். நபியினுடைய முகம் கோபம் கலந்த சிரிப்பாக இருக்கிறார்கள். கோபம் கலந்து அப்படின்னு நிற்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியினுடைய அந்த முகபாவனையை பார்த்த ஆசிம் அவர்கள் அந்த பொட்டணத்தை தூக்கி போட்டு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் தவறு செய்து விட்டேன், இது யாருடைய பொருள் என்று எனக்கு தெரியவில்லை, ஏதோ நான் தெரியாமல் எடுத்து விட்டேன் என்று அந்த பொட்டணத்தை போடுகிறார்கள். போட்டதற்கு பின்பாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே திரும்பி போயிடுறாங்க. ஏன் பொட்டணத்தை எடுத்தேன்னு கேட்கல, அதுல என்ன இருந்து ஏன் பார்த்தா அது ஹலாலா ஹராமான்னு பார்த்தியா பார்க்கலையான்னா எதையுமே கேட்கல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பார்வைதான், அந்த பார்வையிலேயே ஹஜ்ரத் ஆசிம் அவர்கள் அந்த பொட்டணத்தை தூக்கி போட்டு விட்டார்கள். இது சஹாபாக்களுடைய வாழ்க்கை. நாம் படித்திருக்கிறோம். நம்முடைய நிலைகளும் நமக்கு ஒரு பொருள் கிடைக்கிறது, எங்கிருந்து எடுக்கிறோம்? அது வக்குப் சொத்தா அல்லது வக்குப்புக்கு உட்பட்டது இல்லையா? யாரு சொத்து என்ன எடுக்கிறோமே, நாம பொறுப்புல இருக்கலாம், பள்ளியாசல்ல பொறுப்புல இருக்கலாம், மதரசாவில பொறுப்புல இருக்கலாம். நாம பொறுப்புல இருக்கிறோம் சொல்லி நமக்கு சாதகப்படுத்துவோமே ஆனால் இன்று யாரும் கேட்க முடியவில்லை என்றால் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும். அதை பார்க்க வேண்டும். ஹலால் ஹராமே முதலில் பார்க்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு ரிசுக்கு தருவோம், இது போனால் போய் விட்டு போகட்டும், அல்லாஹ் நமக்கு ரிசுக்கு தருவாங்க கூடிய எண்ணம் இருக்குமேயானால் நிச்சயமாக இந்த உலகத்தை நாம் வெற்றி பெற்று விடலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம தீன் சேவை செய்யும் பொழுது கஷ்டங்கள் வரும். அதுக்காக வேண்டி நம்ம நாமளே கேவலப்படுத்திக் கொள்ளக்கூடாது. தீனை சொல்லும் பொழுது கஷ்டங்கள் வரும்போது, தேவைகள் வரும் பொழுது மனிதர்களை தேவையில்லாமல் புகழாதீங்க. யாரையுமே நம்ம பாணியில சொல்றதுன்னா தேங்காய் பால் ஊற்றாதீங்க. ஜாக்கிரத்து மதரசாவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. லால்பேட்டை இன்னைக்கு தேங்காய் பாலுங்கிறது ஒண்ணு தெரிஞ்சிருச்சு. எப்படி தேங்காய் பால் கொலஸ்ட்ராலோ அதே போல புகழ்வதும் நமக்கு கெடுதிதான். தேங்காய் பாலை ஊத்தாதீங்க யாருக்குமே, வரம்பு மீறி புகழாதீங்க யாரையுமே. ஆஜியாரே நீங்க பெரிய தங்கம் ஆஜியாரே, நீங்க வைர முத்து ஆஜியாரே அப்படின்லாம் தேவையில்லாம ஒரு மனுஷனை புகழாதீங்க.
அதே போல புகழ விரும்பாது. நம்மளை புகழணும், நாம வந்தா எல்லாருமே அப்படி கண்ணியப்படுத்தணும், நம்ம வந்து எல்லாருமே வந்து பெரு ஏதாவது பெருமைப்படுத்தி பேசணும், அந்த புகழை விரும்புவதும் நம்மிடத்திலே கூடாது. இந்த உலகத்தில் நம்முடைய கண்ணியத்தை இழந்து பிறரிடத்திலே போய் நிற்பது, பிறரை தேவையில்லாமல் புகழ்ந்து அவர்களுடைய பணத்துக்காக வேண்டி அவர்களிடந்து கிடைக்கக்கூடிய சில பணத்துக்காக வேண்டி செய்யக்கூடாது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, ஹஸ்ரத் பக்தாதுல கவர்னராக இருந்தவர், அந்த கவர்னர் அப்போ இருந்த இமாம் அஹ்மது பின் ஹம்பல் இடத்துல அவங்களுக்கு எதையாவது ஒரு தேவையை ஏற்படுத்தி தேவையை வாங்க வச்சு அவங்கள நம்முடைய வழிக்கு கொண்டு வந்தோம்னு சொல்லி நினைச்சு இமாம் அஹ்மது பின் ஹம்பல் இடத்துல வர்றாங்க. வந்து சொல்ற பள்ளியில இருக்கிறாங்க அஹ்மது பின் ஹம்பல் அவர்கள். அப்போ இமாம் அஹ்மது பின் ஹம்பல் இடத்துல அந்த கவர்னர் வந்து சொல்றாரு, இமாம் அவர்களே, உங்களுக்கு என்ன தேவை சொல்லுங்க, அதை நான் நிறைவேற்றி தர்றேன். நான் ஒரு கவர்னர், உங்களுக்கு என்ன தேவையோ நான் செஞ்சு தர்றேங்கிறான். அப்ப இமாம் ஹசரத் ஹம்பலுக்கு அஹ்மது பின் ஹம்பல் சொன்னாங்க, பள்ளியிலே உட்கார்ந்து கொண்டு அல்லாஹ்வுடைய இல்லத்திலே உட்கார்ந்து கொண்டு எந்த மனிதனிடத்திலையும் நான் என்னுடைய தேவையை கேட்பதல்ல. அல்லாஹ்வுடைய இடத்துல இருந்துகிட்டு அல்லாஹ் அல்லாஹ் பக்கத்துல வச்சு அல்லாஹ் இருக்கக்கூடிய இடத்துல இருந்துகிட்டு நான் மனிதர்கள்ட்ட போய் எதையும் நான் கேட்கறது இல்லப்பா அப்படின்னா, சரி நீங்க எப்போ வெளியில வர்றீங்களோ அப்பொழுது நான் என்ன செய்யறேன், நீக்கிற உங்களோட தேவையை நிறைவேற்றுன்னு சொல்லி ஒரு கவர்னரா இருப்பவர் வெளியே வந்து நிற்கிறார். ஒரு ஆலிம் சாப்பிட்டு இன்னைக்கு நிற்பாங்களா மக்கள்? பணக்கார வீட்டுல நாம நிற்கிறோம், பணக்காரருடைய வீட்டுல நாம நிற்கிறோம். ஆனா அன்றைய இமாம்களுடைய பேணுதல் தக்குவா பாருங்க, அவங்களை எதிர்பார்த்து கவர்னர் நிற்கிறாரு. இமாம் அவர்கள் எல்லா வேலையும் முடிச்சு வெளியே வரும்போது கவர்னர் கேட்கிறாரு, சொல்லுங்க உங்களுடைய தேவை என்ன தேவை நிறைவேற்றுறது. அப்ப கேட்டாங்க கவர்னர் அவர்கள், நம்மள நம்ம மனித சாதாரண மனிதர்கள், எனக்கு அது வேணுங்க இது வேணுங்க, என்னுடைய பேர் ஓடல அது ஓடல, இது உங்க முத்தவல்லி கேட்கிறாரு, உங்களுக்கு என்ன அஜத்து வேணும் சொல்லுங்கன்னு கேட்டா, எனக்கு அது வேணும், எனக்கு இது ஓடல, அது செய்யல, இது நடக்கல, எனக்கு வீட்டுக்கு அப்படி இருக்கு அப்படி இருக்கு, சம்பளம் பத்தல, அது இதுன்னு சொல்லுவோம். இது கேட்கறது தப்பல்ல, இது கேட்பது உரிமை கேட்கறது தப்பல்ல. ஆனால் இமாம்கள் எப்படி இருந்திருக்கிறார்கள்? இமாம் அவர்கள் வெளியில வந்து கேட்டார், இமாம் கேட்டாரு, கவர்னர் கேட்டாரு, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கன்னு கேட்கும் பொழுது அப்ப இமாம் அஹ்மது பின் ஹம்பல் கேட்டாங்க, என்னுடைய ஆகிரத்தினுடைய தேவையை நிறைவேற்றி வைக்கிறீங்களா இல்ல உலகத்தினுடைய தேவையை நிறைவேற்றுகிற கேட்கிறீங்களா? எனக்கு ரெண்டு தேவை இருக்குது. ஒன்னு ஆகிரத்தினுடைய தேவை, நாளை மறுமையில நான் சுதந்திரமா நிம்மதியா சுவனத்துக்குள்ள போகணும், அந்த தேவையை கேட்கிறீங்களா இல்ல உலகத்துல உண்டான தேவையை கேட்கிறீங்களான்னு கேட்டான். அப்ப கவர்னர் சொன்னாரு, ஆகிரத்தை போய் நான் எப்படிங்க கேட்க முடியும், மறுமையை போய் நான் எப்படி கேட்க முடியும், இந்த உலகத்துல என்னங்கிறத நான் என்னால செய்ய முடியும்னா.
அப்ப இமாம் அஹ்மது பின் ஹம்பல் அவர்கள் பதில் சொன்னார்கள், இந்த உலகத்துக்கு சொந்தக்காரனாக இருக்கின்ற, இந்த உலகத்திற்கு சொந்தக்காரனாக இருக்கிற அல்லாட்டையே இந்த உலகத்தை பத்தி நான் கேட்கல, சொந்தமே இல்லாத இந்த உலகத்துக்கு சொந்தம் இல்லாத ஓண்ட போயா இந்த உலகத்தை பத்தி நான் தேவையை கேட்க போறேன் என்று சொன்ன உடனே அந்த கவர்னருக்கு என்ன சொல்வது என்றே தெரியாம தலை குனிஞ்சு போனார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் அடியார்களே, இமாம்கள் அப்படி நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். நம்முடைய தேவைகளை நம்முடைய கண்ணியத்தை இழப்பதை போல ஒரு மனிதரை வந்து தேவையில்லாம புகழ்றதை விட புகழ்ந்து அந்த சம்பாத்தியம் தான் நமக்கு கூடாது. அல்லாஹ் ரிஸ்க் தருகிறார். என்னுடைய தேவையை நாம் இந்த உலகத்துல நல்ல முறையில நடக்கணும்னு சொன்னா, நம்முடைய தேவைகள் நிறைவேறணும்னு சொன்னா அல்லாஹ் அதுக்கு ஒருக்கா குர்ஆன்ல சொல்லுவான், வஅகீமுஸ் ஸலா வஆத்துஸ் ஸகா, தொழுகையை நிலைநாட்டுங்க. வஆத்துஸ் ஸகா, ஸகாத் தொழுகை நம்மகிட்ட சரியா வந்துருச்சுன்னு சொன்னா செல்வம் நம்மள்ட்ட தன் நன்னால வந்துடும். எப்போ செல்வம் வந்துருச்சோ ஜக்காத்து கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். சொன்னா சில சகோதரர்கள் சொன்னாங்க, தொழுகையில பேணுதலா இருக்கணும்னு சொல்லி. சஹாபாக்கள் கேட்டால் அந்த சகோதரர் சொன்னார், ஒரு சஹாபி கேட்டார், தொழுகையில பேணுதல்னா எப்படின்னா ஜமாத்தோட தொழுகணும். நாம நினைச்சு கொண்டு இருக்கிறோம் ஜமாத்தை விட்டுட்டு தொழுகிறதுனால நம்மளை மக்கள் கவனிக்கல் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். எத்தனை மக்கள் நம்மளை குறை பேசுறாங்கன்னு சொல்லி கொஞ்சம் இறங்கி பார்க்கணும். அந்த நேரத்துல எத்தனை மக்கள் நாம ஜமாத்தா தொழுகிறோமா இல்லையா, நம்முடைய நிலை என்ன என்பதை விசாரிச்சு பார்க்கணும். மக்கள் சர்வசாதாரணமா பேசுறாங்க, எத்தனையோ பேர்கள். அல்லாஹ் சொல்றான், அந்த ரிசுக்குனுடைய முழு நம்பிக்கை வர வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகம் நமக்கு லேசாக வேண்டும் என்று சொன்னால், இறைவன் சொன்ன அந்த கட்டளையை தொழுகையை நாம நிறைவேற்றணும். தன்னால பொருளாதார வசதி வந்துடும். தொழுகையில பொருளாதார வசதி பெருசா இல்லைன்னாலும் நம்முடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் கஷ்டங்களா தெரியாது. சஹாபாக்களுக்கு எப்படி கஷ்டங்கள் கஷ்டங்களா தெரியலையோ அதுவும் போல நம்முடைய நிலைகள் மாறி. அதனாலதான் அல்லாஹ் சொல்லுவான், வஅகீமுஸ் ஸலா வஆத்துஸ் ஸகா, நம்முடைய தொழுகையில பேணுதல். அந்த சஹாபி குண்டு மனித சஹாபி கேட்டாரு, லைஸலி காயின் யகூதுனி, என்ன தொழுகைக்கு அழைச்சிட்டு வரக்கூடியவர் ஜமாத்துக்கு அழைச்சிட்டு வர்றவர் யாருமே இல்லை, நான் வீட்டுல தொழுகட்டுமான்னு கேட்டார். ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்தாங்க. அப்புறம் திரும்ப போனவரை கூப்பிட்டு கேட்டாங்க, பாங்குடைய சத்தம் கேட்குதான்னு கேட்டாங்க. கேட்குதுன்னாங்க. அஜீபுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா இன்னைக்கு எந்த வகையான காரணமே இல்லாம இன்னைக்கு நம்ம நம்ம இடத்திலே தொழுகையில பேணுதல் குறையும். இது வந்து சாதாரண பெரிய பெரிய ஆலிம்சாக்கள் கூட தொழுகையை பற்றி பேசுகிற, முழுக்க முழுக்க பேசுகிற அந்த மனிதர்கள் கூட பார்க்கும் பொழுது எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு. ஒரு இஜ்திமாவுல அல்லாஹ் அக்பர், ஒரு பெரிய ஆலிம்சா தொழுகை ஜமாத்து முடிஞ்சு நிற்கிறது, அப்பதான் அவர் வர்றாரு, வந்து நேரம் மேடையில ஏறுறாரு, எங்க ரூம்ல தொழுது வர்றாரு. ஏன்னா ஜமாத் அங்கேயும் நடந்துட்டு இருக்கு, அப்பதான் நடந்து முடிஞ்சது பள்ளியிலே. இவர் எப்படி இவருடைய பயா பயான் எப்படி மக்களுக்கு, இவருடைய சொல் எப்படி மக்கள் வந்து மனதில் போய் பதியும். ஆனா பசம் தெரியாது, பொய் சொல்லுற கண்ணில் பார்த்த விஷயங்கள் முழுக்க முழுக்க தொழுகையை பற்றி பேசுறவங்க. ஏன்னா நம்முடைய கல்புல வந்து தொழுகையினுடைய நிலை சரியில்லாதனால எல்லாமே ஊசலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்துல சொன்னாங்க, வலவ் அன்னக்கும் ஸல்லைத்தும் ஃபீ புயூதிக்கும். தொழுகையை பத்தி ஜமாத்தை பத்தி சொல்லிட்டு வரும்போது ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நீங்க வீடுகளிலே தொழுவீர்களேயானால் கமா யுஸல்லி ஹாதல் முஸல்லி ஃபீ பைத்தி, இந்த பின்னால வந்து தொழுகிறவங்க எப்படி வீட்டுல தொழுகிறாங்களே, தொழுகைக்கு வராம இருக்கிறவங்க வீட்டுல தொழுகிறாங்களோ அதே போல நீங்கள் தொழுதால் லா தரக்கும் சுன்னத நபியிக்கும், உங்களுடைய நபியினுடைய சுன்னத்தை நீங்க விட்டுட்டீங்க. வலவ் தரக்கும் சுன்னத நபியிக்கும் ல பலல்தும், நீங்க நபியினுடைய சுன்னத்தை விட்டுட்டீங்கன்னா நீங்க வழி கட்டுருவீங்க. நாம செய்கின்ற எந்த செயல்பாடும் வீக்காகாது. நல்லது செய்ய நினைப்போம், அங்க கெட்டது நடக்கும். நம்ம நல்லதை சொல்ல நினைப்போம், நம்முடைய சிந்தனைகள் தவறா போயிருங்க. ஜமாத்துல பேணுதல் இல்லாம எத்தனையோ பேரை பார்க்கிறோம். இமாமா இருக்கக்கூடிய நாம இமாமா இருக்கிறோம், ஆனா நமக்கு அந்த தொழுகையினுடைய நிலை வந்து நாம எல்லாருக்கும் சொல்றோமே தவிர ஆனா நம்முடைய வாழ்க்கையில அதை கொண்டு வர்றதில்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நடிகார்களே, அன்பு சகோதரிகள், வெளியே போகின்ற நாம் ஆனா என்ன சொல்றோம் கேட்டா சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து என்னவோ செய்யறேன், அல்லாஹ் எனக்கு எவ்வளவோ கொடுத்துக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லி. அப்படி ஒரு மனிதர் பெரியவர், அவரு நினைச்சாராம், நாம என்னென்னமோ காரியங்கள்லாம் செய்யறோம், தப்பாலாம் செய்யறோம், நமக்கு அல்லாஹ் அந்தஸ்து மதிப்பை தானே கொடுத்துக்கிட்டு இருக்கிறான், ஒண்ணு நம்ம ஒண்ணு அப்படி அப்ப நம்ம செய்யறதெல்லாம் சரிதான் நினைச்சாராம். அப்ப கனவுல அவருக்கு சொல்லப்பட்டதா, நீ நினைத்து கொண்டாயா உனக்கு எல்லாமே கிடைச்சிருக்குன்னு சொல்லி, அல்லாஹ் செய்த நியமத்துகள் உனக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கிற உனக்கு தெரியுமா? நீ துவா கேட்டா அல்லாஹ் அங்கீகரிப்பான், அந்த துவா உனக்கு இல்லாம போச்சு. நீ தாஜத்துல தொழுது அல்லாட்ட துவா கேட்கும் பொழுது அல்லாஹ் உன்னுடைய துவாவை அங்கீகரிப்பான். இன்னும் சொல்ல போனா உனக்கு ஜமாத்தா தொழக்கூடிய வாய்ப்புகள் இல்லாம போகுது தெரியுமா உனக்கு? இது இதை விட ஒரு நியமத்து தப்பி கொண்டு வேற என்ன உனக்கு வேணும்னு சொல்லி அவருக்கு உணர்த்தப்பட்டவர். எனவே அன்பு சகோதரர்களை, நாம் நினைக்க கூடாது எங்களுக்கு நான் எவ்வளவு காரியம் பண்றேன், நான் அவ்வளவு வெற்றி பெறேன் என்னமோ அப்படி இப்படிலாம் நினைக்க கூடாது. நம்முடைய வாழ்க்கையில அமல்களை சரியாக செய்வோமையானால் நிச்சயமா அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய கல்வில ரிஸ்க் அல்லாஹ் தான் தர்றாங்க எண்ணத்தை உருவாக்கிடுவான். குறிப்பா தொழுகையில பேணுதலாக இருக்கணும். முடிஞ்ச அளவு ஏதோ சில நேரத்துக்கு விடுறோம், ஒரு அவசரத்துல போறோம், போகும்போது விடுறோம், அடுத்து அதுவும் ஜமாத்தா தொழுகை முயற்சி செய்யணும்.
ஜமாத்தை ஏதோ அசால்ட்டா நம்ம நினைச்சோம்னா இங்க இருக்கிற மாதிரி இங்க உஸ்தாத்மார்கள் எழுப்புறாங்க, இல்ல ரெக்யூஸ்டா எழுப்புறாங்க, நம்பர் வச்சிருக்கிறாங்க, விசாரிக்கிறாங்க. நாளைக்கு வெளியே போகணும் யாரும் விசாரிக்க மாட்டாங்க, மக்கள் விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அல்ல மக்களை விட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எனவே ரிஸ்கினுடைய அந்த நம்பிக்கை நம்முடைய கல்புல வரணும்னு சொன்னா தொழுகை போன்ற இபாதத்து இபாதத்தில பேணுதலா இருக்கணும். அப்படி பேணுதலாக இருக்கும்போது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய எல்லா தேவைகளையும் இந்த உலகத்துல எந்த வகையான நிலைகள் ஏற்பட்டாலும் கூட அல்லாஹ் நமக்கு வழிகாட்டிக் கொண்டே இருப்பார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய அருளே, அதே போல ஆலிமாக இருக்கக்கூடியவர்கள் அன்றாட குர்ஆன் ஓத முயற்சி பண்ணுங்க. ஏதோ வெளியில போனோன்னே போட்டாவுக்காக மட்டும் குர்ஆன் ஓதாதீங்க. ஏதோ ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு பாத்தியாவோட போறாங்கன்னா அந்த நேரத்துல மட்டும் குர்ஆன் ஓதுன்னு நினைக்காதீங்க. அன்றாட ஒரு அரை ஜுதுவாவது அல்லது ஒரு ஜுதுவாவது விளங்கி படிக்க வேண்டும் என்ற நீயத்தை வைங்கள். குர்ஆன் இன்னஹாதல் குர்ஆனை யஹ்தி, அல்லாஹ் சொல்கிறார், குர்ஆன் வழிகாட்டும். நமக்கு என்ன செய்யுது? குர்ஆன் வழிகாட்டுது. ஓதிக்கிட்டே இருங்க, நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கும் குர்ஆன். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் வழியார்களே, குர்ஆனை ஓதுறத இன்னும் சொல்ல போனால் ஹதீசுகளை கொஞ்சம் முத்தாலா செய்ய வேண்டும், அரபி கிதாபுகளை முத்தாலா செய்ய வேண்டும். அது நமக்கு தெரியலையா அவனுடைய மொழிபெயர்ப்பையாவது முத்தாலா செய்ய பாருங்க. இதுவே ஒரு பெரிய இல்ம நமக்கு கொடுக்கும், இது ஒரு பெரிய மாற்றத்தை நமக்கு கொடுக்கும். நாம இந்த முத்தாலாவிலே கொஞ்சம் இருப்போமையானால் நிச்சயமா அது நமக்கு ஒரு வழியை கொடுக்கும். நாம எந்த ஒரு தீனுடைய இல்முல, நீங்க தீனுடைய சேவையில் இருந்தாலும் சரி அல்லது வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, எல்லா வகையிலையும் ஹலால் ஹராம பேணுங்க, குர்ஆனை ஓதணும், தொழுகையை நிலைநாட்டணும், இவைகளெல்லாம் நமக்கு இருக்குமையானால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு ரிசுக்கை கொடுத்து கொண்டிருப்பான். யாரிடத்திலையும் நம்மளை இழிவுபடுத்தி விட மாட்டான். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில யாரு முன்னாலே அல்லாஹ் நம்மளை இழிவுபடுத்த மாட்டான். அல்லாஹ் ஜல்லஷானு நம்மளை கண்ணியமா வைப்பான், நம்முடைய நிலைகளை நல்ல நிலைகளா உயர்ந்த அந்தஸ்தா வைப்பான். அப்படி வைப்பதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும். குறிப்பாக தொழுகையில ரிசுக்கு அல்லாஹ் தர்றான் நம்ம வேணும், நம்முடைய மனசு சொல்லும் அப்படி இப்படின்னு தேடுகிற ரிசுக்கை ஹலால் ஹராமான்னு பார்க்கணும். நம்முடைய மன சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட தப்பல்ல, எந்த ரீதியில் நீங்க வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனா சம்பாதிக்கின்ற பொருள் ஹலாலா ஹராமான்னு பார்க்கணும். அதே நேரத்துல தொழுகையில பேணுதலா இருக்கணும். அதே போல திலாவத்துல் குர்ஆன் முடிஞ்ச அளவு ஒரு நாளைக்கு ஒரு ஜுதுவாகும், ஹாஃபிஸா இருக்கிறவங்க ஒரு ஜுதுவாக ஓத பாருங்க. ஏதோ ரம்ஜான் டு ரம்ஜான் அப்படின்னு கூட இல்லாம ஒரு ஜுதுவாவது ஒரு நாளைக்கு ஓத முயற்சிங்க.
இன்னும் ஹதீஸுகளை கிதாபுகளை கொஞ்சம் முத்தாலா செய்யுங்க. அரபி தெரியலையா, தமிழ் புரியலையா, அதாவது அரபிக்கு நான் அரபியில வந்து நமக்கு முத்தாலா செய்ய முடியலனாலும் அது மொழிபெயர்ப்புகளை உட்கார்ந்து கொஞ்சம் முயற்சி செஞ்சா நிச்சயமா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு பெரிய இல்ம, ஒரு ஞானத்தை அல்லாஹ் நமக்கு தந்துடுவான். எனவே அப்படிப்பட்ட ஒரு நிலை நம்முடைய வாழ்க்கையை வருவதற்கு, அல்லாஹ்வை நம்பி போவதற்கு எப்படி ஹஜ்ரத் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ, லா தஹ்சன் இன்னல்லாஹ் மானா, நீ கவலைப்படாதே, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று ஹஜ்ரத் அபூபக்கருக்கு சொன்னார்களோ அதையே எனக்கும் உங்களுக்கு நான் சொல்லி சொல்கிறேன். அல்லாஹ்வை நம்புவோம், கவலைப்படக்கூடாது, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற அந்த எண்ணத்தோடு போவோம். நிச்சயமாக இந்த உலகம் ஒரு சாதாரணது, ஆகிரத்தான் நமக்கு மெயினானது. அந்த ஆகிரத்தை அடைகின்ற வாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.